எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பேட்ச் நிலை என்ன, அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நோட்டிஃபிகேஷனுக்கான எக்ஸாம் எப்போ இருக்கும், அப்புறம் PC நோட்டிஃபிகேஷன் எப்போ இருக்கும், இதை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாகவே பார்த்துருவோம். உங்களை வந்து ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் சந்திக்கிறேன். கொஞ்சம் வீடியோ போட முடியாத ஒரு சூழ்நிலை, அதனால் போட முடியல. சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பேட்ச் என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னா, ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு நபர் உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியை வச்சு ஒரு ஆணையம் மாதிரி அமைச்சாங்க. அவங்க அவங்க கையில் ரிசல்ட் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டாங்க. சரிங்களா? இப்போ அவங்க எல்லாத்தையும் ஃபர்தராக எல்லா ஒர்க்கையும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லா ரிசல்ட் எல்லாத்தையும் நெருக்கி முடிச்சிட்டாங்க. அந்த கட்டத்தில் இப்போ ரிசல்ட்டு வெளியிடக்கூடிய அந்த நெரு அந்த நெருங்கிய நிலையில தான் என்னாச்சு அப்படின்னா, அந்த பிஎஸ்டிஎம் வழக்கு வந்து கொஞ்சம் வழக்கு போட்டு, அந்த பிஎஸ்டிஎம் வழக்கில் என்ன அப்படின்னா, அதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். பிஎஸ்டிஎம்மில் வந்து என்னாச்சு அப்படின்னா, அந்த ஆல்ரெடி ஏற்கனவே வந்து பிசியில் வந்து செலக்ட் ஆகியிருப்பாங்கல்ல, அவங்க வந்து அவங்க தான் வந்து இந்த இந்த வழக்கை வந்து போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த ஹானரபிள் நீ நீதிபதி வந்து சிவி கார்த்திகேயன் சார் வந்து ஒரு, அதாவது தன்னோட வாழ்நாளில் பிஎஸ்டிஎம் வந்து ஒருத்தங்க ஒரு தடவை தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த தீர்ப்பில் கொடுக்க போய் இப்போ என்னாச்சு அப்படின்னா, ஏற்கனவே இருக்கக்கூடியவங்க வந்து இதில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பதுக்கு பேருக்கு மேலே பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு பண்ணாங்க, அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ரெண்டாவது பண்ணியிருக்காங்க. இப்போ அதை வந்து சரி விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் வந்து அதை ஏற்றுக்கிட்டாங்க. சரிங்களா? அதனால தான் வந்து அது கொஞ்சம் குழப்பமாக இருந்திருக்கும். ஒன்று டிஸ்போசல்னு வந்திருக்கும், இன்னொன்று வந்து மனுவை ஏற்றுக்கிட்டாங்க மனுவை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அப்போ வந்து அவங்க ஏற்றுக்கிட்டுருக்காங்க. இப்போ வந்து அந்த ஒரு விஷயத்துக்காக இப்போ வந்து ரிசல்ட் வந்து கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த பிஎஸ்டிஎம் கேஸை பொறுத்து நமக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான பேட்சுக்கான ரிசல்ட்டு வந்து வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இந்த பேட்சில் வேறு எதுவும் சந்தேகம் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, அடுத்த இதுக்கு என்னென்னு போவோம். இப்போ எ இப்போ வந்து இருபத்தி மூணு பேட்ச் ஒரு பக்கம் ஒரு சைடில் பிரச்சனையில் போயிட்டுருக்கு. இருபத்தஞ்சி பேட்சுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்க வந்து இந்த ரஞ்சித் சிங்கோட அந்த சாரோட வழக்கு இருக்குல்ல, அந்த வழக்கில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஒரே எக்ஸாம் தான் கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது போக நீங்கள் வந்து டிஎன்பியில் வைக்கக்கூடிய லா மார்க்கில் தான் நீங்கள் வந்து சீனியாரிட்டி ஃபிக்ஸ் பண்ணணும், அதாவது ப்ரொமோஷன் கொடுக்குறது ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அந்த தீர்ப்பில் கொடுத்துருக்காங்க. இப்போ அதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யூஎஸ்ஆர்பி தரப்பில், அதாவது அரசு தரப்பில் போகிறாங்க. எங்களுக்கு டைம் காணாது, இப்போ நீங்கள் வந்து ரெண்டு எக்ஸாமாக கண்டக்ட் பண்ணிகிட்டு இருந்த இவ்வளோ நாள் நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தது மே மாதம் கொடுத்தீங்க, நாங்கள் வந்து ஏப்ரல் மாதமே நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டுட்டோம்.
ஸோ அதனால் எங்களுக்கு இந்த ஒரு தடவை மட்டும் நாங்கள் ரெண்டு எக்ஸாமாக, அதாவது டிபார்ட்மெண்ட்டு தனி ஓப்பன் தனியாக எக்ஸாமாக கண்டக்ட் பண்ணிக்கிறோம், அந்த ஒரு தடவை மட்டும் கொடுங்க, நாங்கள் வந்து சீனியாரிட்டி ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து நம்ம டிஎன்பியில் கொடுக்கக்கூடிய லா மார்க்கை வச்சு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க ரிவ்யூ போயிருக்காங்க. அந்த அந்த வழக்கு வந்து இனி தான் வரும், அதாவது அடுத்த மாதம் தான் வருது. ஸோ அந்த வழக்கில் வந்து என்ன சொல்ல போகிறாங்க, எத்தனை ஹியரிங் போக போகுது, என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. சரிங்களா? ஸோ அதனால் அந்த வழக்கை பொறுத்து தான் எக்ஸாம் சீக்கிரம் இருக்குமா இல்லை தள்ளி போகுமாங்கிறதே இருக்குது. ஸோ அதனால் வந்து சப்போஸ் வந்து கோர்ட்டு வந்து சரி இந்த ஒரு தடவை தானே நீங்கள் நோட்டிஃபிகேஷன் போட்டுட்டீங்க, ரெண்டு எக்ஸாமாக கண்டக்ட் பண்ணிக்கோங்க, டிபார்ட்மெண்ட்டுக்கு தனி ஓப்பன் தனிக்குன்னு நடத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து உடனே இருக்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அவங்க சொல்லி ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாளுக்குள்ளே ஒரு ஒரு மாதத்துக்குள்ளேயே இருக்க வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் அவங்க வந்து சிங்கிள் எக்ஸாமை தான் கண்டக்ட் பண்ணணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் உறுதியாக அந்த விஷயத்தில் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு மாதம் ஆகும். அவங்க அதாவது எதுலேருந்து ரெண்டு மாதம் ஆகும் அப்படின்னா ரெண்டு மாதத்தில் வச்சுருவாங்க, ரெண்டு மாதம் தாண்டிட்டு போகாது, ரெண்டு மாதத்தில் வச்சுருவாங்க. அதாவது உச்சநீதிமன்றம் என்றைக்கு சொல்கிறாங்களோ அதுலேருந்து ரெண்டு மாதத்துக்குள்ளே வச்சு முடிச்சிருவாங்க. குறைஞ்சது ஒரு மாதம் இருக்கும், அதிகபட்சம் ரெண்டு மாதம் இருக்கும். சரிங்களா? இதுதான் விஷயம். இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்சியேஷன் வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான். இதனால் ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து நல்லா கவனித்து பார்த்துக்கோங்க. எக்ஸாம் சீக்கிரம் கூட வரும், லேட்டாக கூட வரும், எப்படி வருங்கிறது யாருக்கும் தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் உட்காந்து படிக்கிற வழியை மட்டும் பாருங்கள். எல்லோரும் வந்து குழப்பத்தில் இருப்பீங்கன்னு நல்லாவே தெரியும். நிறைய பேர் படிக்கலைன்னு கேள்விப்பட்டேன், எனக்கு மெசேஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. படிக்கிறத படிச்சுட்டே இருங்க, உங்களுக்கான வேலை உங்களுக்கானதான். சரிங்களா? நீங்கள் படிக்கிற வேலையை மட்டும் பார்த்துட்டே இருங்க, நடக்கிறது அது பெசாட்டு நடந்துகிட்டே போயிட்டே இருக்கும். சரிங்களா? அப்புறம் PC வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. PC notification நான் இப்போ இல்லை, நான் முன்னாடியே சொல்லிட்டேன், ஜூலையில் வந்துருப்பா அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பேட்ச் கம்ப்ளீட் பண்ணலை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேட்ச் எக்ஸாமும் கண்டக்ட் பண்ணல. ஸோ இதனால் வந்து PC notification பாதிப்பு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பாதிப்புகள் இருக்க தான் செய்யுது. ஏன்னா அவங்க எல்லா ப்ராசஸையும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு எதுவுமே ஃபினிஷ் பண்ணாமல் இருக்காங்க. அப்படிங்கப்போ அவங்களுக்கு இது ஒரு பிசியும் சேர்த்து ஓப்பன் பண்ணி விட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு பெரிய சிரமம் தானே. அதனால் அவங்க கொஞ்சம் இந்த இருபத்தி மூணு பேட்ச் வந்து ரிசல்ட் போட்டுட்டு நம்ம நோட்டிஃபிகேஷன் போடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருந்திருக்காங்க போல். ஸோ ஜூலையில் நோட்டிஃபிகேஷன் கிட்டத்தட்ட வந்துடும், வராமல் இருக்காது. நான் சொன்னது தான். ஃபயர் சர்வீஸுக்கு நான் எப்போவோ வேக்கன்சிலாம் சொல்லிட்டேன். சரிங்களா? படிக்கிறத படிங்க. ஃபயர் சர்வீஸுக்கு நல்ல வேக்கன்சி இருக்குது. அந்த அடுத்து நான் வந்து நான் போலீஸில் இல்லை, நான் குரூப் ஒன் குரூப் டூ போக போகிறேன், இல்லை எஸ்ஐ எடுத்து படிக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபயர் சர்வீஸுக்கு வில்லிங் கொடுத்துட்டு பெசாட் போய் உட்காந்து படிங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். காவல்துறையை கம்பேர் பண்ணும்போது ஃபயர் சர்வீஸில் கொஞ்சம் நார்மலாக இருக்கும். ஜெயில் வார்டன்லேயும் எயிட் ஹவர் டியூட்டி தான். ஸோ எயிட் ஹவர் டியூட்டி முடிச்சுட்டு நீங்கள் வந்து அடுத்து படிக்கனா கூட படிச்சுக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வேக்கன்சி இவ்வளோ தான், இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னாங்க. மேபி என்னமும் நடக்கலாம், நம்ம கையில் ஒன்றும் இல்லை. சரிங்களா? வேறு உங்களுக்கு எதுவும் சந்தேகம் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.